இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பாவில் நிலவும் போர் சூழ்நிலையால் சுவிஸ் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நடவடிக்கையில் தீவிரம். ரிச்சண்டல் பகுதியில் உள்ள பண்ணையில் ஏற்பட்ட பாரிய தீயால் பல விலங்குகள் உயிர் இழந்த சோகம். சுவிட்சர்லாந்தில் முப்பது ஆண்டுகள் வாழ்ந்த நிலையிலும் துனிசியாவைச் சேர்ந்த ஒரு வெளிநாட்டவர் நாடு கடத்தப்படுவதாக நீதிமன்றம் உத்தரவு. அமெரிக்க ஜெனரல் பென் ஹொட்ஜஸ் சுவிட்சர்லாந்து தனது பாதுகாப்பை உறுதி செய்ய போருக்கு தயாராக இருக்க வேண்டும் என தெரிவிப்பு. ஃப்ரிபோர்க் கண்டோனில் உள்ள சாட்டல் செயின்ட் டெனிஸில் அமைந்துள்ள வங்கியில் கொள்ளை சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
ஐரோப்பாவில் நிலவும் போர் சூழ்நிலையால் நடுநிலை நாடான சுவிட்சர்லாந்து பாதுகாப்பை உறுதி செய்யும் நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொள்கிறது. அந்த வகையில் சிங்கப்பூருடன் புதிய ஆயுத புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் ட்ரோன்கள், ரோபோ தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு பாதுகாப்பு துறைகளை உள்ளடக்கியது. ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்கா தனது ஆதரவை குறைத்திருப்பது பல ஐரோப்பிய நாடுகளை பாதுகாப்பு மீது அதிக கவனம் செலுத்த வைக்கிறது. அதனால் ஐரோப்பிய நாடுகள் தங்கள் இராணுவத்தை மேம்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றன. சுவிட்சர்லாந்தும் நடுநிலை நாடாக இருந்தாலும் சர்வதேச கூட்டாளர்களுடனான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதன் மூலம் தனது பாதுகாப்பை உறுதி செய்ய முயல்கிறது. இந்த ஒப்பந்தம் சுவிட்சர்லாந்து சிங்கப்பூர் உறவை மேலும் வலுப்படுத்தும் ஒரு முக்கியமான முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. ரிச்சண்டல் பகுதியில் உள்ள ஒரு பண்ணையில் கடந்த சனிக்கிழமை அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தில் பல விலங்குகள் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிகாலை நான்கு மணியளவில் ஏற்பட்ட இந்த தீயால் பண்ணையில் இருந்த சுமார் முப்பத்தைந்து விலங்குகள், இருநூறு பன்றிகள் மற்றும் பன்றிக்குட்டிகள் உயிருக்கு ஆபத்தான சூழலில் சிக்கியதாக தீயணைப்புத் துறை தெரிவித்துள்ளது. குதிரைகள் மற்றும் பிற சிறிய விலங்குகளும் அங்கு இருந்த நிலையில் பண்ணையின் உரிமையாளர்கள் பெரும்பாலான பெரிய விலங்குகளை காப்பாற்ற முயன்றனர். தீயணைப்புத் துறையினர் துரித நடவடிக்கைகளை எடுத்து பசுவையும் பன்றிகளையும் தீயிலிருந்து மீட்டனர். எனினும் சில விலங்குகள் தீக்காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதுடன் பல விலங்குகள் தீயில் சிக்கி உயிரிழந்தன. உயிரிழந்த விலங்குகளின் சரியான எண்ணிக்கை இன்னும் உறுதியாகத் தெரியவில்லை. தீயணைப்புத்துறை பேச்சாளர் அளித்த தகவலின்படி சுமார் நூற்றி நாற்பதுக்கும் அதிகமான விலங்குகள் அங்கிருந்து அகற்றப்பட்டுள்ளன. மேலும் இந்த சம்பவத்தால் மிகுந்த சொத்து சேதமும் ஏற்பட்டதாகவும் தெரிவித்தனர்.
சுவிட்சர்லாந்தில் முப்பது ஆண்டுகள் வாழ்ந்த நிலையிலும் துனிசியாவைச் சேர்ந்த ஒரு வெளிநாட்டவர் நாடு கடத்தப்படுவதாக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஐம்பத்து ஆறு வயதான இந்த நபர் வாவுட் மாகாணத்தில் தனது இரண்டு பிள்ளைகளுடன் வாழ்ந்து வந்தார். ஆனால் மனைவியை பிரிந்து தனியாக வாழ்ந்து வந்தார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு முதல் எந்த வேலைகளிலும் ஈடுபடாமல் முழுக்க முழுக்க அரசின் நிவாரண உதவிகளால் வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கேற்ப அவரது மீது இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் பிராங்குகள் கடன் இருப்பதோடு மோசடி, தாக்குதல், திருட்டு போன்ற பல குற்றச் செயல்களிலும் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. குறித்த தீர்ப்பை எதிர்த்து அவர் தனது உடல்நிலை, குடும்ப சூழல் மற்றும் கடந்த முப்பது ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்திருக்கிறேன் என்பதற்கான அடிப்படையில் நாட்டிலேயே தங்க அனுமதிக்குமாறு கோரினார். ஆனால் நீதிமன்றம் இவரது கோரிக்கையை நிராகரித்து அவரை தனது சொந்த நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியது. முன்னாள் அமெரிக்க ஜெனரல் பென் ஹொட்ஜஸ் சுவிட்சர்லாந்து தனது பாதுகாப்பை உறுதி செய்ய போருக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஐரோப்பாவில் உள்ள அமெரிக்க துருப்புக்களை திரும்பப் பெறலாம் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ள நிலையில், இதனால் ஐரோப்பாவிற்கும் குறிப்பாக சுவிட்சர்லாந்திற்கும் பாதுகாப்பு தொடர்பான ஆபத்துக்கள் அதிகரிக்கக்கூடும் என்று அவர் எச்சரித்துள்ளார். அமெரிக்க இராணுவ உதவிகளை குறைக்கும் நடவடிக்கையால் ரஷ்யாவுக்கு ஐரோப்பாவை நோக்கி அடுத்த நடவடிக்கைகளை எடுக்க தூண்டலாக இருக்கும் என்பதால் சுவிட்சர்லாந்து போருக்கு தயார் நிலையில் இருக்க வேண்டும். போரை தவிர்க்க வேண்டுமானாலும் அதற்கான முன்னேற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதே அவரது நிலைப்பாடு. இதற்காக பாரிய அளவிலான வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்குவதும் அவசியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜெனரல் பென் ஹொட்ஜஸ் இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து பதினேழு வரையிலான காலகட்டத்தில் ஐரோப்பாவில் அமெரிக்க துருப்புக்களுக்கு தலைமை தாங்கியவர் என்பதால் அவரது இந்த அறிவுறுத்தல் பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை காலை ஃப்ரிபோர்க் கண்டோனில் உள்ள சாட்டல் செயின்ட் டெனிஸில் அமைந்துள்ள ஒரு வங்கி கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. ஆயுதமேந்திய நபர் ஒருவர் வங்கிக்குள் நுழைந்து ஊழியரை துப்பாக்கியைக் காட்டி மிரட்டிய பின்னர் பல ஆயிரம் பிராங்குகளை திருடிக்கொண்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றாலும் போலீசார் தற்போது கொள்ளை சம்பவம் குறித்த விசாரணையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். சந்தேக நபர் அறுபது முதல் எழுபது வயதுக்கு இடைப்பட்டவர் என்று விவரிக்கப்படுகிறார். அவர் சுமார் நூற்று எழுபத்தைந்து முதல் நூற்று எண்பது சென்டிமீட்டர் உயரம் கொண்டவராகவும் நரைத்த முடியுடனும் ஒரு சிறிய கோட்டி மற்றும் கண்ணாடி அணிந்தவராகவும் காணப்பட்டுள்ளார். அவர் ஒரு ஓவியரின் மேலங்கி, பல வண்ணங்கள் கலந்த பச்சை இராணுவ தொப்பி மற்றும் மஞ்சள் நிற புளோரசன்ட் ஜாக்கெட் அணிந்திருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் கருப்பு நிற கழுத்து வார்மர், கருப்பு கையுறைகள் அணிந்திருந்தார். அவர் கையில் கருப்பு நிற கைத்துப்பாக்கியுடன் காணப்பட்டதுடன் மளிகைப் பொருட்கள் அடங்கிய ஒரு பையை எடுத்துச் சென்றதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த கொள்ளை தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் ஃப்ரீபூர்க் கேண்டனல் போலீஸை தொடர்பு கொண்டு தகவல் வழங்கலாம். மேலும் அருகிலுள்ள காவல் நிலையத்திலும் தகவல் தெரிவிக்கலாம். போலீசார் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணை மேற்கொண்டு கொள்ளையனை அடையாளம் காண அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.